மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது TRUST EXAM பற்றி பார்க்க போகிறோம். Tamil Nadu rural students talent search examination, தமிழில் தமிழ்நாடு ஊரக மாணவர்கள் திறனறி தேர்வு. இந்த எக்ஸாம் வந்து தற்பொழுது 9ஆம் வகுப்பு பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த தேர்வு வந்து நடக்குது. அந்த தேர்வு பற்றிய விளக்கங்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தேர்வு எழுதுவதற்கான தகுதிகள் அதை பற்றி பார்க்கலாம். அந்த ஸ்டூடெண்ட் வந்து 8ஆம் வகுப்பு முழாண்டு தேர்வில் 50% மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். தற்போது 9ஆம் வகுப்பு பயின்ற ஒரு மாணவ மாணவியராக இருக்கணும். மாணவ மாணவியர் குடியிருப்பு பகுதியும் அவர்கள் பயிலும் பள்ளியும் வந்து ஊரக பகுதியில் அமைந்திருக்க வேண்டும். நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் இத்தேர்வில் கலந்து கொள்ள இயலாது. மாணவ மாணவியரின் பெற்றோர் ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்கும் முறை அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாதத்தில் தேர்வு பற்றிய அறிவிப்பு வந்து வெளிவரும். இது www.tge.tn.nic.in என்ற இணையதள முகவரியில் இந்த தேர்விற்கான வெற்று விண்ணப்பங்கள் வந்து வெளியிடப்படும். அது வந்து பள்ளியில் தலைமை ஆசிரியர் அந்தந்த மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுகிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த மாணவர்களுக்கு வந்து வகுப்பாசிரியர் மூலமாக வெற்று விண்ணப்பங்கள் வந்து வாங்கிக்கலாம், பெற்று தருவாங்க. தற்போது தேர்வு கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 மற்றும் சேவை கட்டணமாக சேர்த்து 10 ரூபா வந்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இத்தேர்வினை பொறுத்தவரை விண்ணப்பத்துடன் வருமானச் சான்றிதழை வந்து இணைத்து அனுப்பணும். அதனால் மாணவ மாணவியர் அந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வருமானச் சான்றிதழ் வந்து வாங்கியிருக்கணும், இன்கம் சர்டிஃபிகேட்.
அரசால் அந்தந்த வருடத்தில் வெளியிடப்படும் புதிய நடைமுறைகளை வந்து பின்பற்ற வேண்டும். ஏதாவது ஒரு சில கரெக்ஷன்ஸ் ஏதாவது பண்ணுவாங்க, ஒன்று வருமான சான்றிதழ் ஏதாவது மாற்றம் செய்வாங்க. அந்த மாதிரி முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் செஞ்சால் வந்து புதிய நடைமுறைகளை வந்து வெளியிடுவாங்க. தேர்விற்கான பாடத்திட்டம். இத்தேர்வில் 8ஆம் வகுப்பில் 3 பருவங்களிலிருந்து, அதாவது மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் மற்றும் மேட்டு மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு, இதில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதோட மதிப்பெண் பங்கீடு பார்த்திங்கன்னா மேக்ஸில் 25 மார்க்கு, அறிவியலில் 25 மார்க்கு, சமூக அறிவியலில் 25 மார்க்கு, மேட்டில் 25 மார்க்கு, மொத்தம் 100 மார்க்குக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பாடப்பகுதி பங்கீடு, அதை பற்றி பார்க்கலாம். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா 25 மார்க்கு, அது காமனாக வந்துடும். சயின்ஸில் இயற்பியலில் 6 மார்க்கு, வேதியியலில் 7 மார்க்கு, தாவரவியலில் 6 மார்க்கு, விலங்கியலில் 6 மார்க்கு. அதேமாதிரி சமூக அறிவியலில் பார்த்தீங்கன்னா வரலாறுல 10 மார்க்கு, குடுமியல் 5 மார்க்கு, புவியியல் 10 மார்க்கு. இந்த மாதிரி வந்து சப்ஜெக்ட் வைஸாக பிரித்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அடுத்தது மனத்திறன் பங்கீடு.
மேட்டில் எப்படி கேட்பாங்கன்னா, எண் தொடரில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல் நம்பர் சீரீஸில் 5 மார்க்கு, எண் எழுத்து குறியீடலில் 5 மார்க்கு, படம் மற்றும் எண் தொடர்பு அதில் வந்து 5 மார்க்கு, டயக்ராம்ஸு, தனித்த வேறுபட்ட எழுத்து வார்த்தைகள் கண்டறிதல் இதில் வந்து ஒரு 5 மார்க்கு, தனித்த வேறுபட்ட படம் கண்டறிதல் இதில் ஒரு 5 மார்க்கு. மொத்தம் மேட்டில் ஒரு 25 மார்க் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இத்தேர்வில் வந்து 100 வினாக்கள் கேட்கப்படும். ஒவ்வொரு சரியான விடைக்கும் தலா ஒரு மதிப்பெண் வந்து அளிக்கப்படும். எல்லா கொஸ்டினுக்கும் விடை அளிக்கணும். தவறான விடைக்கு வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது, எதிர் மதிப்பெண் கிடையாது. இத்தேர்விற்கு 150 நிமிடங்கள் வந்து ஒதுக்கப்படும். 2.5 மணி நேரம் வந்து டைம் இருக்குது. அது மொத்தம் 100 கொஸ்டின், டைம் வந்து 2.5 மணி நேரம் இருக்குது. அதனால நல்ல பொறுமையாக கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணலாம். அடுத்து மாணவ மாணவியர்கள் தேர்வு செய்யப்படும் விதம் பார்த்தீங்கன்னா, தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும், இப்போ ஒரு மாவட்டம்னா அந்த மாவட்டத்தில் 100 பேர் தேர்ந்தெடுப்பாங்க. அதில் 50 மாணவர்கள் 50 மாணவியர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. மாணவ மாணவியர்கள் பெற உதவித்தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வருஷத்துக்கு ஒரு ஆண்டுக்கு 1000 ரூபா வீதம் 4 வருஷத்துக்கு 4000 ரூபா வந்து வழங்கப்படும். 9த்துலேருந்து 12th வரைக்கும் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் 1000 1000ன்ட்டு 4 வருஷத்துக்கு 4000 ரூபா கொடுப்பாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் Time Pass Tamil Tech channel.